சுவாரஸ்யமானதுதான். முத்துப்பேட்டை ஜாம்புவானோடை பகுதியில் கருப்பையா கோனார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அங்கிருந்த தனது நிலத்தில் ஏர்பூட்டி உழத் தொடங்கினார். அப்போது ஏரின் கொழுமுனை நிலத்தில் கீறி அந்த நிலத்திலிருந்து இரத்தம் பீறிட்டது. அதை பார்த்த கருப்பையா கோனாரின் கண்களும் ஒளிமங்கி பார்வை குறைந்தது. அச்சத்தோடு கோனார் வீட்டிற்கு சென்று படுத்துவிட்டார். அன்று இரவு அவரது கனவில் அராபிய தோற்றமுடைய பெரியார் ஒருவர் தோன்றி, கருப்பையா கோனாரே, நீர் உழுத நிலத்தில் வெகு காலத்திற்கு முன் நான் அடக்கமாகியிருக்கிறேன். என் பெயர் ஷேக் தாவூத். உன் பார்வை பற்றி கவலைப்படாமல் உடனே எழுந்து அருகில் நாச்சிகுளத்துக்கு சென்று அங்கு வசிக்கும் கபீர்கான், ஹமீத் கான் ஆகிய இருவரிடமும் நடந்ததை கூறு என்றாராம். கண்விழித்த கோனாருக்கு தான்